உங்களுக்கு முக்கியமான ஒரு லாசரு. இயேசு பெத்தானியா கிராமத்துக்கு எப்ப போனாலும் சரி பாருங்களேன், அவங்க வீட்டை டச் பண்ணாம போக மாட்டார். நான் ரொம்ப சந்தோஷப்படுகிற ஒரு குடும்பம் எந்த குடும்பம் அந்த பைபிள்னா லாசரு குடும்பம் தான். அவருடைய மரியாள், மார்த்தாள் ரெண்டு அக்கா தங்கச்சிங்க, இவரு. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இயேசு அந்த வழியா போறாருன்னா அப்ப நேரா எங்க போவாரா? நேரா பெத்தானியாவுல போயிட்டு அந்த லாசர் வீட்டை தங்கிட்டு தான் போவாராம். அவ்வளவு நெருக்கம். அதை பார்க்கும்போது பார்த்தா அப்படி ஒரு இணைப்பு. லாசருவுக்காக ஆண்டவர் ரொம்ப பயங்கரமா பிரயாசப்படுறாரு. ரொம்ப அன்பா இருந்தாராம். வசனம் சொல்லுது, அன்பா இருந்தா அவன் வியாதியா இருக்கிறதை அவர் கேள்விப்பட்ட போது பாருங்க எவ்வளவு ஒரு அநியாயம் பாருங்களேன். இயேசு எப்பவுமே அவர் வீட்டுக்கு போறவர், அவனுக்கு ஏதாவது ஒண்ணு அவரால் தாங்க முடியாது. இப்போ அவன் வியாதியா இருக்கிறான்னு கேட்டுட்டாரு. கேட்ட உடனே என்ன பண்ணாரு? இன்னும் 2 நாள் எங்க உட்காந்துட்டாரு. சில நேரத்துல எவ்வளவுதான் ஜெபம் பண்ணாலும் பதிலே வராது. நம்ம கூட யோசிப்போம், என்ன ஏசப்பா நானும் போராடிக்கிட்டு இருக்கிறேன், ஒண்ணும் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? நான் சொல்றேன், இது தேவ நாம மகிமைக்காக.